ஓம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே போற்றி போற்றி. ஆண்டவனையே ஆண்ட ஆண்டாளே போற்றி போற்றி. ஊர் ஊராக கிளிகள் சுற்றினாலோ அவை தேர்ந்தெடுத்த ஒரு இடம் ஆண்டாளின் தோள். ஆண்டாளின் தோளில் உள்ள கிளி பக்தர்களின் கோரிக்கைய பெருமாளுக்கு தெரிவிக்கும். கோயில் அலங்காரத்துல இந்த கிளி சிறப்பிடம் பெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளின் தோளில் வைப்பதற்காக தினம் தினம் ஒரு புது கிளி தயார் செய்யப்படும். ஒரு கிளி சொன்னாலே அதை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றும் நம் இறைவன் எவ்வளவு பெரியவன். அவனுடைய சிறப்புகளை சொல்வதற்கு இந்த ஒரு யுகம் போதுமா? அதை உணர்வதற்கு இந்த ஒரு பிறவி போதுமா? அந்த அளவுக்கு மகிமையுடைய ஆண்டாளின் ஆண்டவரான கிருஷ்ணரின் ஒரு கதையை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். ஒரு முறை துவாரகையில கண்ணனுக்கு தலைவலி என்று ருக்மணியும் சத்யபாமாவும் என்ன செய்யறதுன்னு தெரியாம மிகுந்த வருத்தத்துல இருந்தாங்க. அப்போ நாரதர் அங்க வந்தாரு. அனைவரும் வாட்டமா இருக்கிறத பார்த்த அவர், என்னாச்சு, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி கவலையோட இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. என்ன விஷயம் கண்ணா என்று கண்ணனையும் கேட்டார். கண்ணனும் எனக்கு தலை ரொம்ப வலிக்கிறது என்று சொன்னார். நாரதர், இதற்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல் கண்ணா, எப்பாடுபட்டாவது கொண்டு வருகிறேன் என்று கூறினார் நாரதர். கண்ணனோ, நாரதரே, எங்குமே செல்ல வேண்டாம். இந்த தலைவலி என்னுடைய பக்தர்களோட காலடி மண்ணை தடவினால் சரியாகிவிடும். இங்கு யாராவது தம்முடைய காலடி மண் இருந்தால் கொஞ்சம் கொடுங்கள், அதை என்னோட நெற்றியில தடவினால் என் வலி தீரும் என்று சொன்னார் கண்ணன். ருக்மணியும் சத்யபாமாவும், எங்க காலடி மண்ணை உங்களுடைய நெற்றியில தடவுவதா? நாங்கள் உங்களுடைய பத்தினிகள் அல்லவா, மகா பாவம் வந்து சேருமே என்று பதறினார்கள். நாரதர் மற்றும் அங்குள்ள அனைவரும் அந்த பாவத்தை நாங்கள் சுமக்க முடியாது என்று கூறி மறுத்துவிட்டனர். நேரம் ஆக ஆக கண்ணனுக்கு தலைவலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. கண்ணன் வலி பொறுக்க முடியவில்லை நாரதா, நீ உடனே பிருந்தாவனம் சென்று கோபிகைகளிடம் அவர்களது பாதத்துளிய தயவு செய்து கேட்டு வாங்கி வா, சீக்கிரம், என்னால் தாங்க முடியவில்லை என்று சொன்னார். நாரதர், ருக்மணி, சத்யபாமா ஆகியோர் மனதில் நம்மை விட பக்தர்கள் யார் இருப்பாங்க என்ற எண்ணம் தோன்றியது. இருந்தாலும் நாரதர் உடனே பிருந்தாவனம் சென்று அங்க இருக்கக்கூடிய பெண்களிடம் கண்ணனுடைய தலைவலியை பற்றியும் அதற்கான தீர்வை பற்றியும் சொன்னாரு. அதை கேட்ட உடனேயே ஒரு கோபிகை தனது கையில் இருந்த ஒரு துணியை எடுத்து தரையில போட்டாங்க. எல்லா கோபிகைகளும் மண்ணுல குதிச்சு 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 தங்களோட கால்ல ஒட்டி இருந்த மண்ணை அந்த துணியில போட்டு ஒரு சிறிய மண் மூட்டைய செய்து நாரதரிடம் கொடுத்தாங்க. கண்கள்ல நீர் வழிய, நாரதரே சீக்கிரம் சென்று கண்ணனுடைய நெற்றியில் அதை தடவுங்க என்று சொன்னாங்க. நாதர நாரதர் அவர்களிடம், இது பெரிய பாவம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று கேட்க, கோபிகைகள் கண்ணனுடைய தலைவலி தீர்ந்தா போதும், அங்க அவர் அப்படி துடித்து கொண்டிருக்கும் போது நாங்கள் எதை பற்றியும் சிந்திக்க மாட்டோம், நாங்கள் எந்த பாவத்தை பற்றியும் கவலைப்படவில்லை என்று கூறினாங்க. நாரதரும் துவாரகை சென்று கண்ணனிடம் அந்த மூட்டையை கொடுத்தாரு. கண்ணன் மூட்டையிலிருந்து அந்த கோபிகைகளின் பாத தூளியை எடுத்து தன்னோட நெற்றியில தடவ தலைவலியும் சரியாகிவிட்டது. நாரதர் ருக்மணி சத்யபாமாவிற்கும் உண்மையான பக்தியை பற்றி புரிந்தது. கண்ணன் ஒரு விஷமச் சிரிப்புடன் தலையிலிருந்து ஒரு சுமையை இறக்கி வைத்தார் போல உள்ளது, தலைவலி சரியாகிவிட்டது என்று சொன்னாரு. கண்ணனின் தலைச்சுமை மட்டுமா, மற்றவர்களின் தலைக்கணமும் அல்லவா இறங்கியது. இவ்வாறு உண்மையான தன்னலமற்ற பக்தியின் பெருமையை மற்றவருக்கு உணர்த்த விரும்பிய கண்ணனின் தலைவலி நாடகமும் இனிதே முடிந்தது. கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பும் பக்தியும் தன்னலமற்ற ஒழுக்கமான அனைத்து ஜீவராசிகளிடம் காட்டப்படும் அன்பும் அக்கறையும் தான். இதை செய்தால் போதும், கண்ணன் அவனே வந்து நமக்கு வழிகாட்டுவான். இதைதான் நம் ஆண்டாள் தாயாரும் அருமையாக பாசுரம் பாடியுள்ளார். அந்த பாடல்களை பாடல் வரிகளுடன் பொருளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் இன்று பாடல் பனிரெண்டிலிருந்து பதினைந்து வரைக்கும். திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு. கனைத்திளங் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்து கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்திலோ ரெம்பாவாய் அறிந்தேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: பசியால கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் இன்னும் ஏன் பேருறக்கம்?
எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்பும் எழுப்புகிறார்களாம் இந்த பாடலில். தலையிலோ பனி பெய்கிறது. மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லாரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. திருப்பாவை பாசுரம் பதிமூன்று. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது. வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா. கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என நினைக்க கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும். இந்த பாடல் வழியாகும் பத்திரிகையை பிடிக்க முடியாமல் கைகள் நடுங்கும். அப்போது பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வராதோ? திருப்பாவை பாசுரம் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானா தாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானனை பாடேலோ ரெம்பாவாய்.
பாடலின் பொருள்: எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தழை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே. கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் கருத்து. திருப்பாவை பாசுரம் பதினைந்து. ஏல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வள்ளை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேசத் தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும்தான் எழாதது போல பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவளையா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கிண்டலடிக்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள் அன்னை ஆண்டாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது.
ஓம் சூடிக் கொடுத்த சுடர்கொடியே போற்றி போற்றி. ஆண்டவனையே ஆண்டவளே ஆண்டாளே போற்றி போற்றி.